உலகில் இயேசுவின் மிக பெரிய சிற்பம் இனி ரியோடி ஜெனிரோவிலோ அல்லது பொலிவியாவிலோ அல்லது கொலம்பியாவிலோ இருக்காது. அது இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் மேட்ரிடில் அமையவிருக்கிறது. spain நாட்டில் முப்பத்தி ஏழு மீட்டர் உயரமுள்ள இயேசுவின் பெரிய சிற்பம் ஒன்று உருவாக்கப்பட உள்ளது. இத்திட்டத்திற்கு ஹாவியர் விவேர் என்ற சிற்பி தலைமை தாங்குகிறார்.
நான் இதுவரை செய்தவற்றில் இதுதான் மிகப்பெரியது. நான் பதினோரு மீட்டர் உயரமுள்ள படைப்புகளை உருவாக்கியுள்ளேன். இது முற்றிலும் மாறுபட்ட அளவிலான ஒரு படைப்பை குறிக்கிறது. நாங்கள் கட்டிடக் கலைஞர்கள், இசையமைப்பாளர்கள், திரைப்பட உலகத்தை சேர்ந்தவர்கள் மற்றும் பிற துறைகளுடன் ஒரு கூட்டு அணியை உருவாக்குகிறோம். எனவே முடிவில் இது ஒரு திரைப்படம் போன்று அமையும். இங்கு பல கலைஞர்கள் ஒன்றிணைந்து முடிவை எட்ட பங்களிக்கிறார்கள்.
இத்திட்டம் திறந்த கரங்களுடன் இருக்கும் இயேசுவை குறிக்கும் உருவமாக இருக்கும். இதனை உருவாக்கும் நோக்கம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் கலைக்களஞ்சியமான ஃப்ரட்டலி துத்தி என்பதிலிருந்து தோன்றியதாகும்.
நீங்கள் பார்ப்பது அனைத்து மனித குலத்திற்கும் தனது கரங்களை திறக்கும் கிறிஸ்துவின் உருவமாகும். இது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் ஃப்ரெட்டெலி துத்தியின் அடையாள குறிப்பாகும். ஒற்றுமையின் வரவேற்பின் அடையாளமாக அவர் நிற்பார். அவரை யார் வேண்டுமானாலும் அணுகலாம். மேலும் அவர் எந்த வேறுபாடும் இல்லாமல் அனைவருக்கும் தனது கரங்களை திறந்து வைத்திருக்கிறார்.
பார்வையாளர்கள் ஒரு ஆழமான, தனிப்பட்ட மற்றும் ஆழ்ந்த அனுபவத்தை பெறுவதற்காக இந்த வடிவமைப்பு இருக்கும். புனித தோமா கிறிஸ்துவின் விலாவில் உள்ள காயத்தை தொடுவதைப் போலவும், அன்னை மரியா இயேசுவை அணைத்து அவரது இதய துடிப்பை உணர்ந்தது போலவும், புனித யோவான் இயேசுவின் மார்பில் தலையை சாய்த்து ஓய்வெடுத்ததை இதன் அனுபவம் இருக்கும்.
உடற்பகுதி திறந்துள்ளது. மேலும் காயம் கொண்ட திறந்த பகுதி உதிக்கும் சூரியனை நோக்கி அமைந்துள்ளது. எனவே முதல் ஒளிக்கதிர் அந்த பக்கத்தின் வழியாக சென்று உள்ளே அமைந்துள்ள தங்க இதயத்தை ஒளிரச் செய்யும். அந்த தருணத்தில் ஒளி ஒளிவிலகல் அடைந்து ஒரு கப்பி வழியாக அந்த இதயம் மேலிருந்து கீழே தரைக்கு இறங்கும்.
திருப்பயணிகள் உள்ளே இதய துடிப்பை கேட்க முடியும். சூரியன் மறையும் போது இதயம் மீண்டும் தனது இடத்திற்கு உயர்ந்து சென்றுவிடும்.
அனைவரும் உள்ளே சென்று இந்த இதயத்தை காண முடியும். இது ஒரு நற்கருணை பேழையாக செயல்படும். அது நாள் முழுதும் மக்கள் வந்து வழிபடுவதற்காக இருக்கும். நாளின் முடிவில் இதயம் மீண்டும் அதன் இடத்திற்கு உயரும். பின்னர் அது உள்ளிருந்து ஒளிர்ந்து இரவில் ஒரு கலங்கரை விளக்கமாக செயல்படும். இயேசுவின் சாட்டையடி காயங்களின் வழியாக அந்த துளைகள் வழியாக ஒளி பிரகாசிக்கும்.
இத்திட்டத்திற்காக தற்போது நிதி திரட்டப்பட்டு வருகிறது. பங்களிப்பவர்கள் தங்கள் பெயரை சிற்பத்தின் இதயத்தில் பொறிக்கும் வாய்ப்பை பெறுவார்கள். இதன் மூலம் அவர்கள் இந்த தனித்துவமான படைப்புடன் தங்களை என்றென்றும் இணைத்துக் கொள்வார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.